எப்படியாவது தூக்கிடலாம் இருங்க. கடப்பாறையை வைத்து அடிக்க அடிக்க வெளியே வந்து உடல்கள். என் புருஷனை இப்படி விட்டுட்டனே என்று உடைந்து நிற்கும் மனைவி. இரவு நேரத்தில் ஊரையே புரட்டி போட்ட அதிர்ச்சி சம்பவம். கோயம்புத்தூர் மாவட்டம் கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்த லவ்லி, அவங்களோட கணவரான திவ்யமோன் மற்றும் அவங்களோட மாமியாரான ரோஸ்லி ஆகிய மூன்று பேருமே ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரி மேல லவ்லி ஓட்டிட்டு வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து அதிபயங்கரமா மோதி விபத்துக்குள்ளாகி இருக்குது. இந்த ஒரு விபத்துல கார்ல பயணம் செய்த திவ்யமோன் மற்றும் ரோஸ்லி ஆகியோர் உடல் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. மேலும் காரை ஓட்டிட்டு வந்த லவ்லி அதிர்ஷ்டவசமா சிறு காயங்களோட உயிர் தப்பிச்சிருக்காங்க. விபத்துல நொறுங்கிய காரோட இடிபாடுகள்ல சிக்கியிருந்த உடல்களை ஆம்பூர் தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி கடப்பாறையை வைத்து அடித்து உடைத்து மீட்டெடுத்திருக்காங்க.